Venezuela அதிபர் மதுரோ அமெரிக்காவால் நாடு கடத்தப்பட்டு கைது செய்யப்பட்டதை அடுத்து 50 மில்லியன் பீப்பாய்கள் வரையிலான உயர்தர எண்ணெய்களை வெனிசுலாவில் இயங்கி வரும் இடைக்கால அரசு அமெரிக்காவுக்கு வழங்குவதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் தெரிவித்துள்ளது உலக நாடுகளை உற்று நோக்க வைத்திருக்கிறது. அமெரிக்கா கடந்த 3ஆம் தேதியன்று Venezuela தலைநகர் மீது எதிர்பாராத திடீர் தாக்குதல் நடத்தி அந்நாட்டு அதிபர் Nicolas Maduro மற்றும் அவரது மனைவியை நாடு கடத்தி சிறைப்பிடித்தது உலக அரங்கில் கவனிக்கப்பட்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதே வேளையில் அமெரிக்காவின் இந்த திடீர் அதிரடிக்கு அந்நாட்டில் உள்ள எண்ணெய் மற்றும் தாதுக்கள் தான் காரணம் என்று கூறப்பட்டது. ஆனால் அதிபர் மதுரோ மீது போதைப்பொருள் குற்றச்சாட்டை முன்வைத்து இந்த அதிரடி நடவடிக்கையில் அமெரிக்கா ஈடுபட்டதாக அந்நாட்டு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் அமெரிக்க அதிபர் டிரம்ப் தனது சமூக வலைதள பக்கத்தில் வெனிசுலாவில் இயங்கி வரும் இடைக்கால அரசு 30 முதல் 50 மில்லியன் பீப்பாய்கள் வரையிலான உயர்தர எண்ணெய்களை அமெரிக்காவுக்கு வழங்குவதாக அவர் தெரிவித்துள்ளார். இது குறித்து அதிபர் டிரம்ப் அந்த பதிவில் தெரிவித்திருந்ததாவது: வெனிசுலாவில் உள்ள இடைக்கால அதிகாரிகள் 30 முதல் 50 மில்லியன் பீப்பாய்கள் வரையிலான தடைகளுக்கு உட்படாத உயர்தர கச்சா எண்ணெயை அமெரிக்காவிற்கு வழங்கவிருக்கிறார்கள் என்பதை அறிவிப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த எண்ணெய் சந்தை விலையில் விற்கப்படும். மேலும் அந்த பணம் Venezuela மற்றும் அமெரிக்க மக்களின் நலனுக்காக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்யும் வகையில் அமெரிக்க அதிபராகிய எனது கட்டுப்பாட்டில் இருக்கும் என்று அந்த பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த திட்டத்தை உடனடியாக செயல்படுத்தும்படி எரிசக்தித்துறை செயலாளர் கிறிஸ் ரைட்டரிடம் நான் கேட்டுக்கொண்டுள்ளேன். இந்த எண்ணெய் சேமிப்பு கப்பல்கள் மூலம் கொண்டுவரப்பட்டு அமெரிக்காவில் உள்ள சரக்கு இறக்கும் துறைமுகங்களுக்கு நேரடியாக கொண்டுவரப்படும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெனிசுலாவில் அதிபர் நாடு கடத்தப்பட்டதை அடுத்து அந்நாட்டு உச்சநீதிமன்றம் டெல்சி ராட்ரிகஸை அந்நாட்டின் இடைக்கால அதிபராக நியமித்தது. அந்த நாட்டில் 303 பில்லியன் பீப்பாய்கள் எண்ணெய் இருப்பு உள்ளது. இது உலகின் மிகப்பெரிய இருப்பு எனவும் பல தரவுகள் கூறுகிறது. ஆனால் அதன் எண்ணெய் உற்பத்தி தொடர்ந்து சரிவை சந்தித்து வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மதுரோ கைது செய்யப்பட்ட சில மணி நேரங்களிலேயே அமெரிக்க அதிபர் டிரம்ப் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டார். அதில், நாங்கள் வெனிசுலாவுடன் போரிடவில்லை, ஆனால் அந்த நாடு சீரழிந்து கிடக்கிறது. உலகின் மிகப்பெரிய எண்ணெய் வளம் கொண்ட நாட்டை சோசலிச ஆட்சி நாசமாக்கிவிட்டது. இனி வெனிசுலாவின் எண்ணெய் உற்பத்தியை அமெரிக்காதான் நிர்வகிக்கும் என்று அதிரடியாக கூறினார். வெனிசுலாவின் எண்ணெய் உட்கட்டமைப்பை சீரமைக்கப் போவதாகவும் இதற்காக செவ்ரான், எக்ஸான் மோபில் போன்ற அமெரிக்க நிறுவனங்கள் களமிறக்கப்படும் என்றும் ட்ரம்ப் தெரிவித்தார். அமெரிக்க திறமையால் உருவாக்கப்பட்ட அந்த எண்ணெய் வளத்தை மீண்டும் நாங்களே சரி செய்வோம் என்பது ட்ரம்பின் வாதமாக இருந்து வந்தது. மேலும் அதிபர் ட்ரம்ப் உலக நாடுகளுக்கு மத்தியில் தன்னை முதன்மை சக்தியாக முன்னிறுத்த வேண்டும் என்ற பார்வையில் பல்வேறு அதிரடி நடவடிக்கையில் ஈடுபடுகிறார் என்று பல உலக அரசியல் நோக்கர்களால் கூறப்படுகிறது. Venezuela இடைக்கால அதிபரையும் ட்ரம்ப் மிரட்டல் விடுக்கும் வகையில் பேசியிருந்த நிலையில் தற்போது Venezuela அமெரிக்காவுக்கு எண்ணெய் வழங்கவிருப்பதாக அதிபர் ட்ரம்ப் அறிவித்திருப்பது உலக நாடுகளிடையே கவனம் ஈர்த்துள்ளது.